கோயிற் படிமிதிப்பான் கொண்டிருக்கும் பக்தியினும், கோயிற் படிமிதிப்பான் கொண்டிருக்கும் பக்தியினும், வழியில் வழிநடவான் வைத்த பக்தி மிக்குயரும், வழியில் வழிநடவான் வைத்த பக்தி மிக்குயரும். தாயை கதறவிட்டு சாமியடி பார்த்திருப்பான், தாயை கதறவிட்டு சாமியடி பார்த்திருப்பான், தாயணைக்கும் பேரறிவை, தாயணைக்கும் பேரறிவை சாடுவதோ பக்தி வழி, சாடுவதோ பக்தி வழி. கண்டார் போதுமே கவிஞனின் படைப்பில், கண்டார் போதுமே கவிஞனின் படைப்பில், காதல் வந்தது காத்திருந்தது போல் கண்ணை இழுத்தது, கருத்தை வளைத்தது, கைவளை சேர்ந்தது, கலையும் நெகிழ்ந்தது, உருகி உருகி உடலம் கருகி, உருகி உருகி உடலம் கருகி, உள்ளெழும் பொங்கும் வெள்ளம் பெருகி, மறக்க முடியா நிலையில் மாறனை மனத்தினிருத்தி மயங்கினள் கன்னி. புலர்ந்து புலரா பொழுதினை போலும், மலர்ந்து மலரா மலரினை போலும், வளர்ந்து வளரா மாந்தனை போலும், இளைய வயதழகை ஏந்திய மேனி பாவை ஒருத்தி பாண்டிய நாட்டினள். மலைநிகர் தோளில் மாலை அசைந்திட வாட்படை மாறன் வாழிய முழக்கொடும் உலாவரும் காட்சியை உவந்து கண்டனள், உலாவரும் காட்சியை உவந்து கண்டனள்.